ஹாய் மக்களே, welcome back to Kumari Kerala Special. இன்னைக்கு குமரி கேரளா ஸ்பெஷலில் என்ன பார்க்க போகிறோம், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீட்டில் வந்து பெங்களூர் இந்த குளிர் கிளைமேட்டுக்கு என்னென்னு தெரில, உடச்சி வச்சுருந்த தேங்காய், அதாவது தொ ச தொண்டோடு இருக்கிறதுல நம்ம பூ முளைச்சி பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி உடச்சி வச்சுருந்த தேங்காயில் அழகாக வந்து நல்லா முளைச்சிருந்து ஊருக்கு போயிட்டு வந்து பார்க்கும்போது அழகாக கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. ஆனால் உள்ளுக்குள்ளே நல்லா பெருசாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஓரளவுக்கு நல்லா ஃபுல் முழு தேங்காவும் கம்ப்ளீட்டாக வந்து பூ வச்சுருந்தது. ஸோ இந்த பூவோட பயன்கள் அப்படின்னா கொலஸ்ட்ரால் கட்டுப்படுத்துறது, ப்ளட் ப்ரெஷரை வந்து கட்டுப்படுத்துறது, செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது, அப்புறம் எடை கூட்டாமல் இருக்கிறதுக்கு, அப்புறம் ஸ்கின்னு முடி வளர்ச்சி, அப்புறம் இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸு கூடவே வந்து வி விட்டமின்ஸு அந்த மாதிரி எல்லாமே நான் ஏகப்பட்ட மருத்துவ பயன்கள் வந்து இந்த இதில் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ பெருசாக வந்து எது இது எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இது தேங்காவும் இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா இன்னும் மேபி தேங்காய் ஃபுல்லாக வந்து சுருங்கி இது பெருசாக இருந்திருக்கும். நாங்கள் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே எடுத்து ஆசையாக யாருக்கு தான் விட மனசு வரும்னு வளர்கிறதுக்கு, அது இந்த மாதிரி நார்மலாக உடச்சி வச்சிருந்த தேங்காயில் இவ்வளோ பெரிய பூ கிடச்சதே வந்து ஒரு ஆச்சரியத்துக்கான ஒரு விஷயந்தான். யாருக்கெல்லாம் இந்த தேங்காய் பூ ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நீங்கள் இது சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.